எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புது ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம வந்து அடேங்கப்பா 2 பேர்லேருந்து நம்ம பிரதர் வந்திருக்காரு. நம்ம வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 3 ஃப்ராக் யூஸ் பண்ண போகிறோம். நான் வந்து சீட்டோ ஃப்ராகில் வந்து அட்ஜஸ்ட் நானே பெல் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்தா தெரியும் பாருங்கள்.
இது வந்து பார்த்தீங்கன்னா
நம்ம பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா பேண்டா ஃப்ராக் போட போகிறாரு.
12 கிராம்.
நம்ம சிவா ப்ரோ பார்த்தீங்கன்னா 7 கிராமில் வந்து மேக்ஸ் ப்ராவில் வந்து மேக்ஸ் ஃப்ராக் போட போகிறாரு. இந்த 3 ஃப்ராக் தான் இன்றைக்கி நம்ம ரிசல்ட் பார்க்க போகிறோம். வாங்க அடிச்சு பார்க்கலாம். வா ப்ரோ,
போங்க, உள்ள போங்க. வாங்க போவோம்.
தண்ணியை பார்த்துக்கோங்க.
நீங்கள் எப்போ
மறக்காமல் எங்கள் சேனல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுறேங்க, மறந்துடாதீங்க.
அவரோட சேனல் பேர் பார்த்தீங்கன்னா அடேங்கப்பா 2 பேர். நேமே புதுசாக தான் இருக்கும்.
தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 அடி இருக்குது. தண்ணியில் தான் போய் அடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நிறைய பூச்சிலாம் இருக்குது, கொஞ்சம் சேஃபாக தான் போகணும். வாங்க.
ஆக்டிவிட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. காலையிலேயே ஸ்பாட்டு பாருங்கள், ஸ்பாட்டு தரமாக தான் இருக்குது. உள்ளே போய் நம்ம எவ்வளோ மீன் அடிக்கிறோம்னு சொல்லிட்டு வீடியோ லாஸ்ட்டில் சொல்லுவோம். அதே மாதிரி மறக்காமல் நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நம்ம சேனலை ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு எதனா ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் சஜஷன் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் மாற்றிக்கிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், டைம் ஆயிடுச்சு. வீடியோ எண்டில் எவ்வளோ மீன் அடிக்குதுன்னு சொல்லிட்டு காட்டுறோம். நம்ம இப்போ அந்த மூளை தெரியுது பார்த்தீங்களா, செடி கார்னர், நம்ம அதை தாண்டி தான் அந்த காம்பவுண்ட் பின்னாடி தான் போக போகிறோம். அது பின்னாடி தான் ஸ்பாட்டே இருக்குது. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி உள்ள இறங்கி தான் போயிட்டுருக்கோம். தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி 3 அடி இருக்கும். நம்ம அந்த காம்பவுண்டை தாண்டி தான் உள்ளே போகணும். எவ்வளோ முள்ளு செடி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறது என்னென்னா, ஒரு இடத்த பற்றி தெரிஞ்சால் மட்டும் தயவு செஞ்சு தண்ணியில் இறங்குங்க. இடத்த பற்றி தெரியலனா யாருமே இறங்கிடாதீங்க. ஏன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக இது வந்து வயல். அதனால் வந்து நம்ம தைரியமாக இறங்கிடுறோம். உங்கள் வீட்டாண்டே இதே மாதிரி இடம் இருக்கும், சரி அடிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும். அந்த இடத்த பற்றி தெரியாமல் இறங்கிடாதீங்க. ஏன்னா எங்கே பள்ளம் இருக்கும் யாருக்குமே தெரியாது. அதனால் கொஞ்சம் சேஃபாக இறங்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்தாச்சு. ராடை ஃபோல்ட் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த முள்ளு செடி இருக்குல்ல, அது எல்லாமே தடுக்கும். அதனால் நம்ம ராடை ஃபோல்ட் பண்ணியாச்சு. நம்ம பிரதர் 2 பேருமே உள்ளே போயிட்டாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள் இடம். நம்ம பேக்கு தூக்கி முதல்ல உள்ளே போட்டுருவோம். இதை பார்த்து தான் ஏறணும். முள் வேறு பயங்கரமாக இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப டிஃபிகல்ட்டான இடம் தான். முள் தரம், முள் பயங்கரமாக இருக்குது. உள்ளே வந்து ஒரு இறங்கியாச்சு கைஸ். ஸ்பாட்டு பாருங்கள், ஸ்பாட்டு தரமாக இருக்கும். பேக் எடுத்துப்போம்.
இந்த விரால் மீன் பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸிலாம் இல்லை, ரொம்ப கஷ்டம். நான் நிறைய பேர் வந்து கேட்கறது, முள் ஏறிச்சு கைஸ், காலில் முள் ஏறிச்சு, பா முள் ஏறிச்சு, ரொம்ப கஷ்டம். நான் நிறைய பேர் கேட்கறது என்னென்னா, போட்ட உடனே உங்களுக்கு மட்டும் எப்படி அடிக்குதுன்றாங்க. ஆனால் நம்மளுக்கு தான் தெரியாது, 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆச்சதுக்கப்புறம் தான் 2 மீன் 3 மீனே நம்மளால் ஏற்ற முடியும். ராடை செட் பண்ணுற வேண்டியதுதான். போடுறதுக்கு முன்னாடி இவ்வளோ பிரச்சனையா? ராடை நம்ம ப்ராப்பராக செட் பண்ணியாச்சு. கைஸ், நம்ம யூஸ் பண்ணுற ஃப்ராக் பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ராவோவில் மேக்ஸ். இது 8 கிராமு. செம்ம ரிசல்ட், வாயில் ஏற்றாலே ஓகப் தான். முள் வேறு ஏறிச்சு ப்ரோ காலையிலேயே, பா குத்துது வேறு. போட்டு பார்ப்போம் எதனா அடிக்குதான்ட்டு. நம்ம கிட்டே போட்டு பார்ப்போம். ஏன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கார்னரில் எல்லாம் மீன் வந்து ஒளிஞ்சிட்ருக்கும். நம்ம அதனால தான் வந்து கார்னரே வந்து டார்கெட் பண்ணுறது. வா, இந்த சிட்டுக்குருவி பாருங்களேன், சிட்டுக்குருவி பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
கைஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க முடியாத சைஸ் இருக்குது. நம்மளே ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த ஸ்பாட்டை கண்டுபிடிச்சிருக்கோம். பார்ப்போம் யார் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் ஏற்றுறான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ப்ரோ கலக்காமல் ப்ரோ மினியே நீயே அமுச்சு விட்ருவ போல. அதான் ப்ரோ, இந்த கேட் ஃபிஷ்ஷும் ஜிலேபி தொல்லையும் தாங்க முடியல. இந்த கேட் ஃபிஷ் எப்போ வந்ததோ நம்ம விரால் அழிஞ்சு போச்சு சுத்தமாக. கைஸ், இப்போ வந்து நம்ம போடுறது வந்து பார்த்திங்கன்னா 4வது ஸ்ட்ரைக் போட்டுட்ருக்கோம். இது வரைக்கும் ஒன்றும் எடுக்கலை. சரி, நம்ம உள்ளே போயிடுவோம். ஏன்னா நம்ம பார்த்து பார்த்து தான் வைக்கணும். இப்போ வரும்போதே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முள் வந்து காலில் ஏறிச்சு. ஏன்னா இந்த மாதிரி இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா செருப்புலாம் போட்டு வர முடியாது. தயவு செஞ்சு யாராச்சும் தண்ணி உள்ளே இறங்கி அடிக்கிறீங்கன்னா இடத்த பற்றி தெரியாமல் இறங்கி அடிச்சிடாதீங்க. இது என்னோடய மஸ்ட்டு ரிக்வஸ்ட்டு. ஏன்னா நம்மளுக்கே பார்த்திங்கன்னா நிறைய வாட்டி வந்து அடிபட்டிருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? எல்லாருமே ஸ்ட்ரைக் போட்டாங்க, இப்போ வரைக்கும் யாருக்குமே ஒரு ஸ்ட்ரைக் கூட வரல. இடம் பார்த்தீங்கன்னா இந்த பறவைகள் சரணாலயம் மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மார்னிங்லேயே லாங்கில் இருக்குது கொக்குலாம். நான் உங்களுக்கு கிட்டே போய் காட்டுறேன். அந்த வெள்ளை தாமரை செடி அதெல்லாம் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. பார்ப்போம் யார் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் ஏற்றுறான்னு சொல்லிட்டு. யார் ஏற்றினாலுமே நான் கண்டிப்பாக உங்களுக்கு காட்டுறேன்.
தவளை தவளைண்ணா தவளைண்ணா தவளைண்ணா. என்ன பாபு ப்ரோ ஸ்ட்ரைக்கா?
இல்லை ப்ரோ.
என்ன ப்ரோ இப்படி ஆயிடுச்சு கடைசியில்? மாங்கு மாங்குன்னு அடிக்கிறோம், ஒன்று கூட நம்மளை ரெஸ்பெக்டே பண்ண மாட்டுது. இது எப்படி சிக்காகுதுன்னு தெரியல. கைஸ், மீன் அடித்தாலும் அடிக்கணுனாலுமே நான் உங்களுக்கு வந்து வீடியோ ஃபுல்லாக அப்லோட் பண்ண போகிறேன். ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு மீன் நல்லா அடிக்கும், அடிக்காது. அதனால் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கேஸ்டிங் போகுது, எவ்வளோ மீன் அடிக்கிறோன்னு சொல்லிட்டு. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சில நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீனே அடிக்காது, வெறும் கையோடு தான் போயிருப்போம். ஏன்னா இது வரைக்கும் யாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ஹவர் ஆக போகுது, இது வரைக்கும் யாருமே வந்து ஒரு இது போடலை, ஸ்ட்ரைக் போடலை. யாருக்கும் இது வரைக்கும் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைக் கொடுக்கவே இல்லை. நல்ல ஸ்பாட்டு, மீன் ஆக்டிவிட்டி தெரிஞ்சு தான் வந்தோம். நான் வந்து இது வரைக்கும் எதுவுமே போடலை. கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது.
திருப்பி அதே தவளை தான் ஓடுது. இன்ன வரைக்கும் யாருக்கும் ஸ்ட்ரைக் கொடுக்கவே இல்லை. என்னதான் ஆச்சு இந்த விரால் மீனுக்கு? சவுண்டுலாம் நல்லா கேட்குது, அடிக்கிற சவுண்ட்லாம். நல்ல ஸ்பாட்டு கைஸ். ஏன் மீன் அடிக்கலன்னு இப்போ வரைக்கும் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஸ்பாட்டெல்லாம் ஒர்த்தான ஸ்பாட்டு தான். போகிற போக்க பார்த்தா இன்றைக்கி நாளில் வெறும் கையோடு தான் போக வச்சிரும் போல். பார்ப்போம், நம்பிக்கை விடாமல் அடிப்போம். கண்டிப்பாக ஒரு மீனாச்சும் ஏற்றிட்டு தான் போவோம்.